சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா.
கடந்த நாட்கள்
காத்தீரே நன்றி ராஜா, கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா.
பலவிதமான ஆசீர்வாதங்களினாலும் ஆண்டவர் தான் கட்ட முடியும். ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள் இந்த குடும்பத்தில் இருக்கிறீங்கன்னா, நீங்க இந்த இடத்துல வீடு இருக்கிறதுன்னா இந்த வீட்டுக்குள்ள சாட்சியா வாழணும். இந்த வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். பிள்ளைகளை க நல்லபடியா வளர்க்கணும். அதற்கான ஞானம் இந்த வீட்டுக்குள்ள இருக்கும். ஆமென். அப்ப இந்த வீட்டுல இருக்கிற நீங்கள் ஆ, சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ வேண்டும்னா இந்த வீட்டை யாரால் கட்ட வேண்டும்? கர்த்தராலே கட்டப்பட வேண்டும். கடவுள் இந்த வீட்டை கட்டணும். கையில மனுஷன் கட்டினா அந்த வீடு வந்து அவங்க போயிடுவாங்க. ஆனா இந்த வீட்டுல நாம தான் நல்லது கெட்டது, அஹ், சந்தோஷம் அழுகை எல்லாமே இதுக்குள்ள இருக்கும். அஹ், இந்த இடத்துல வாழும் பொழுது எல்லாமே நடக்கும். அப்ப அந்த இடத்துல நம்ம சரியா இருப்பதற்கு வேண்டிய ஞானமும் அறிவும் யார் இடத்துல வரும்னா ஏசப்பா இடத்துல தான் வரும். அதுதான் வசனம் சொல்றது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில். அப்ப இந்த வீட்டுக்குள்ள நீங்க கடவுளுக்கு பயந்து வாழும் பொழுது நீங்க எல்லா காரியத்திலும் நல்லபடியாக சாப்பிடவும் பாக்கியமும் நன்மையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து போக்கிடு வரத்தில் ஆசீர்வதித்து இங்கே ம- உங்களை மட்டுமல்ல தலைமுறை தலைமுறையா பிள்ளைகளின் பிள்ளைகளை கர்த்தர் என்ன செய்றாரா ஆசீர்வதிக்கிறார். ஆகவே இந்த வீட்டை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த வீட்டை அன்பினாலே கட்டுங்கள், சந்தோஷத்தினாலே கட்டுங்கள், சமாதானத்தினாலே கட்டுங்கள், சாட்சியினாலே கட்டுங்கள், கர்த்தருக்காக கட்டுங்கள். ஆமென். அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென்.
ஆகவே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே.